Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக உலா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆன்மீக உலா நேயர்களுக்கு வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 10ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று அலுவலகம் ரீதியாக உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். சனிக்கிழமை திருவோண நட்சத்திரம் கூடிய இன்றைய நாளில் பெருமாளை வணங்குவது நல்லது. சதுர்த்தி திதியான என்று நீங்கள் பிள்ளையாரையும் வணங்கலாம். விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்து பெருமாளை வணங்க இன்று நீங்கள் எடுக்கிற காரியத்தில் வெற்றிகள் உண்டு. ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு வெற்றிகள் இருக்கும். இன்று மாலை நேரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானால் இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கலாம். இருந்த போதிலும் குடும்பத்தில் நன்மைகள் நடக்கும். சனிக்கிழமையான இன்று பெருமாளை வணங்குவதும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் சிறப்பு. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு எண்ணற்ற பலன்கள் உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மாலை நேரத்தில் இன்று நீங்கள் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றலாம். சதுர்த்தி திதியில் விநாயகரை வணங்க உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 7ஆம் இடத்தில் சனியுடன் இருப்பது கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்படையும். 7ஆம் இடத்தில் சந்திரனும் சனியும் சேர்ந்திருப்பது புதிதாக திருமணமானவர்கள் இன்று பரிகாரங்கள் மேற்கொள்வது நல்லது. கார்த்திகை மாதத்தின் சனிக்கிழமையாக இருப்பதனால் இன்று பெருமாளுக்கும் தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். உங்கள் குடும்ப கஷ்டங்கள் தீரும். சிம்மராசி நேயர்கள், இன்று சூரிய பகவான் கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளான இன்று விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மனதிற்கு திருப்தியான நாளாகவும் அமைகிறது. இந்த வரக்கூடிய தனுர் மாதம் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஆகவே இன்றைய நாளில் சூரிய பகவானை வணங்கி மற்றும் இறந்தவர்களை மனதார பிரார்த்தனை செய்து அன்னதானங்கள் செய்ய சிம்மராசி நேயர்களுக்கு செய்த பாவங்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். இன்று கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி சனிக்கிழமை மற்றும் கடைசி நாளாக இருப்பின் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். அன்னதானங்கள் செய்து இறந்தவர்களை வழிபாடு செய்ய சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தீரும். துலாம் ராசி நேயர்கள், சதுர்த்தி திதி கூடிய திருவோண நட்சத்திரம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. சுவாதி சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறைய இன்று குலதெய்வத்தை வணங்கிக் கொள்ளலாம். பித்ருக்களுக்கு வழிபாடுகள் செய்து அன்னதானங்கள் செய்ய நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் இருக்கும். இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதியும் திருப்தியும் ஏற்படும். சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்த போதிலும் மன நிறைவான ஒரு நாளாக அமையும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று எண்ணங்கள் நிறைவேறும். நண்பர்களுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். பண விவகாரத்தில் வந்த வாக்குவாதங்கள் மற்றும் சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் தெளிவான சிந்தனையுடன் இருக்கலாம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் வார்த்தைகளில் தெளிவும் மற்றும் குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் உண்டு. இன்று சனிக்கிழமை சதுர்த்தி திதியில் விநாயகரை வழிபாடு செய்வோம். மகர ராசி நேயர்கள், இன்று திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சந்திரன் இந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வது மன அமைதி கொடுக்கும். பெருமாளுக்கான நட்சத்திரமான இன்று சனிக்கிழமை மற்றும் சதுர்த்தி திதி விநாயகரையும் பெருமாளையும் வணங்க விக்னங்கள் தீரும். கும்பராசி நேயர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கிய மேன்மைக்கு இன்று பெருமாளை வணங்கலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். இன்று காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த குறைபாடுகள் தீர இன்று அன்னதானங்கள் செய்யலாம். கும்பராசி நேயர்களுக்கு விரய சனிக்கு இன்று சனிக்கிழமை பெருமாளை வணங்க எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் தீரும். மீனராசி நேயர்கள், அற்புதமான நாளாக அமைகிறது. மீனராசி நேயர்களுக்கு எதிர்பாராத பணவரவு மனதிற்கு திருப்தியை தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுப்பார். இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதோடு இல்லாமல் சதுர்த்தி திதியான இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் இருப்பதனால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று மகாவிஷ்ணுவுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வோம். இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பது உங்களுக்கு புண்ணியங்கள் சேரும். 12 ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.